அனைவருக்கும் வணக்கம். Daily box novel audio book channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க நம்ம சேனலுக்கு புது வரவாக இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்டேட் அண்ட் நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரணும்னா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. பல்லவன் தந்த அரியணை, கதையின் குரலாக சங்கீதா. அத்தியாயம் பதினெட்டு. அந்த அழகிய வனப்பிரதேசத்தில் தாங்கள் தனித்த சூழலில் அமர்ந்து உரையாடிக் கொண்டிருப்பதை மாற்றான் ஒருவன் கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்த முத்துநகை மிகவும் கூச்சத்திற்கு ஆளானவளாக சங்கரதேவனின் அணைப்பிலிருந்து விடுபட்டு விலகினாள். அதே சமயம் அந்த மனிதன் கூறிய வார்த்தைகள் அவளை வியப்படைய செய்தது, சிந்திக்கவும் வைத்தது. நீ இளவரசி இல்லாது போனால் என்ன, உன் காதலன் ஓர் இளவரசனாக இருக்கலாம் அல்லவா என்று கூறிய அந்த மனிதன் எங்கிருந்து பேசுகிறான் என்பதை அறிய குரல் வந்த திசையை நோக்கி தன் பார்வையை திருப்பினாள் அவள். சற்று தொலைவில் இருந்து புதர் மறைவிலிருந்து வெளிப்பட்ட அந்த மனிதன் அவளை நோக்கி நடந்து வரலானான். அவன் நாம் திருக்கோவிலூரின் பாழடைந்த கோட்டையில் சந்தித்த சாளுக்கிய சேனாதிபதி வஜ்ரவர்மன். ஒரு ராட்சசனை போன்ற தோற்றமுடைய அந்த ஆஜான பகவான மனிதன் மலை பெயர்ந்து நடப்பது போல தன் உறுதிமிக்க பாதங்களை பூமியில் அழுத்தமாக ஊன்றி நிதானமாக நடந்து அருகில் வரும் வரை அமைதியாக இருந்த சங்கரதேவன், நீ யார், என்ன உளறுகிறாய் என்று வினவினான். எது உளறல்? என்னை இளவரசன் என்றாயே, அது உளறல் அல்லாமல் வேறென்ன? எனக்கு தெரிந்ததை சொன்னேன். அது உளறல் என்றால் நீங்கள் யார் என்று கூறலாமே. அது உனக்கு தேவையில்லாதது. என்னை பற்றி அறிந்து கொள்ள முயலும் நீ யார் என்பதை முதலில் கூறு என்று சினத்துடன் வினவினான் சங்கரதேவன். இலங்கை இளவரசர் என் மீது வீணாக ஆத்திரப்பட வேண்டாம். நான் தங்களுக்கு நண்பனாக இருக்க விரும்புபவனே என்று வஜ்ரவர்மன் பதிலளித்தவுடன் முத்து நகை திகைப்பும் வியப்பும் தொனித்த குரலில், என்ன, இவர் இலங்கை இளவரசர் மானவர்மரா என்று அவனிடம் வினவியவாறே, அப்படியானால் சங்கரதேவன் என்று என்னிடம் ஏன் பெயரை மாற்றி சொன்னீர்கள் என்று இளைஞனிடம் வினவினாள். அவன் முத்து நகைக்கு பதில் சொல்ல முயலும் போது குறுக்கிட்ட முரட்டு மனிதன், மன்னிக்க வேண்டும், மானவர்மன் தன் பெயரை சங்கரதேவன் என மாற்றி வைத்துக் கொண்டிருப்பதை அறியாததால் நான் தான் உளறிவிட்டேன் போல் இருக்கிறது என்றான். உளறுவதாக இப்போதாவது ஒப்புக்கொண்டாயே, மிக்க மகிழ்ச்சி. என் பெயர் சங்கரதேவன்தான். நீ வேறு யாரையோ எண்ணிக்கொண்டு என்னை மானவர்மன் என்கிறாய். மரியாதையாக இந்த இடத்தை விட்டு அகன்று செல் என்று சினமும் எரிச்சலும் மேலிட கூறினான் இளைஞன். நான் அத்தனை எளிதில் அகன்று செல்வது இயலாத காரியம். உங்களை அழைத்துக் கொண்டுதான் இந்த இடத்தை விட்டு அகன்று செல்வேன்.
நீ யார்? என்னை எங்கே அழைத்து செல்ல விரும்புகிறாய்? வீணாக ஏன் இப்படி என் வழியில் குறுக்கிட்டு குழப்பம் விளைவிக்கிறாய்? மானவர்மன் என்பது நான் இல்லை என்று கூறிய பிறகு நீ உன் பாதையில் செல்லாமல் வீண் விவாதம் நிகழ்த்துவது அர்த்தமற்றது என்று சீறினான் இளைஞன். நீங்கள் இளவரசர் மானவர்மரா இல்லையா என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. திருக்கோவிலூர் சிற்றரசர் மலையமான் தங்களை மானவர்மன் என்றுதான் நம்புகிறார். நான் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதை விட என்னோடு வருவதன் மூலம் நீங்கள் அடைய போகும் நன்மை மிக மிக அதிகமானது, அதிர்ஷ்டவசமானது என்பதை அறிந்து கொள்வது நலம். புறப்படுங்கள் என்றார் வஜ்ரவர்மன். நான் வர மறுத்தால்? வஜ்ரவர்மன் கைகளை தட்டி ஒலி எழுப்பினான். சுற்றிலும் உள்ள புதர்களின் மறைவிலிருந்து அங்கே ஏழு எட்டு பேர் ஈட்டி வாள் போன்ற ஆயுதங்களை ஏந்தியவர்களாக தோன்றி அவர்களை நோக்கி நடந்து வர துவங்கினர். தாங்களாக வந்தால் அழைத்து செல்லவும், வர மறுத்தால் கொண்டு செல்லவும் நேரும். தங்கள் சித்தம் எப்படியோ என்று வினவினான் வஜ்ரவர்மன். அந்த குரலில் ஏளனம் துள்ளலிட்டது. இளைஞனின் புத்திக்கு இவர்களை எதிர்ப்பது விவேகமற்றது என்ற உண்மை நிதர்சனமாகப்பட்டது. மேலும் அவனிடம் ஆயுதம் ஏதும் இல்லை. அவன் அந்த முரட்டு மனிதனிடம், சரி, நான் உன்னுடன் வர சம்மதிக்கிறேன். ஆனால் இந்த பெண் அருள்நந்தி அடிகளின் பர்ணசாலைக்கு பத்திரமாக திரும்பிச் செல்ல வேண்டும். இந்த பெண்ணுக்கு துன்பம் ஏற்படுவதை என்னால் அனுமதிக்க முடியாது என்றான். எங்கள் நோக்கமும் உங்களை அழைத்து செல்வது தானே தவிர இந்த பெண்ணை அழைத்து செல்வதோ துன்புறுத்துவதோ அல்ல. இவர் தாராளமாக திரும்பிச் செல்லட்டும். நானே ஒரு ஆளை பர்ணசாலை வரை பாதுகாப்பாக கொண்டுவிடச் சொல்கிறேன் என்றான் வஜ்ரவர்மன். இளைஞன் முத்துநகையிடம், நீ எத்தகைய அச்சமும் இல்லாமல் பர்ணசாலைக்கு செல். இவர்களால் எனக்கு ஒருவித ஆபத்தும் வராது. நான் உடனே திரும்பி வந்து விடுவேன் என்று அவளுக்கு ஆறுதல் கூறி அனுப்பினான். அவள் தயக்கமும் குழப்பமும் அச்சமும் நீங்கி பெறாதவளாக செய்வதறியாது திகைத்தபடியே நடந்து சென்றாள். அவர் யார்? உண்மையில் அவர் பெயர் என்ன? தன்னை ஒரு பௌத்தன் என்று கூறிக்கொண்டே இவர் தன் பெயரை சங்கரதேவன் என சொன்ன போதே நாம் சந்தேகப்பட்டது சரியாக போயிற்று. அப்படியானால் இவர் இலங்கை மானவர்மன் தானா என்ற கேள்வி அவளது மனதை பெரிதும் குழப்பியது. வஜ்ரவர்மன் அந்த இளைஞனை அழைத்துக் கொண்டு சிறிது தூரம் நடந்தான். ஆயுதம் ஏந்திய வீரர்களும் புடை சூழ்ந்து வந்தனர். அவர்கள் அருகில் இருந்த மரங்கள் அடர்ந்த பிரதேசம் ஒன்றை அடைந்தனர். அங்கே மேலும் சில புரவிகள் நின்று கொண்டிருந்தன. இளைஞனின் கண்களும் கைகளும் கட்டப்பட்டன. அவன் ஒரு புரவி மீது ஏற்றப்பட்டான். அதை கவனித்த வஜ்ரவர்மன், தேவையில்லை, அவர் கைகளை கட்ட வேண்டாம், முதலில் அந்த கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள் என்று உத்தரவிட்டான். பிறகு அந்த இளைஞனின் அருகில் சென்று, இலங்கை இளவரசர் என்னை மன்னிக்க வேண்டும். ஒரு பாதுகாப்பை உத்தேசித்து எங்கள் இருப்பிடத்தை பிறர் அறியக்கூடாது என்பதற்காகத்தான் தங்களது கண்களை கட்ட நேர்ந்திருக்கிறது. தகுதியை உத்தேசித்து கைகளை கட்டாமலேயே தங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். தங்களுக்கு தனி புரவியும் அளித்திருக்கிறேன் என்று பணிவோடு கூறினான் வஜ்ரவர்மன். இளைஞன் இகழ்ச்சியோடு சிரித்தபடி, நல்ல மரியாதைதான், தகுதி அறிந்து உபசரிப்பதற்கு நன்றி. கண்கள் கட்டப்பட்ட பிறகு நான் எப்படி புரவியை செலுத்துவது என்று வினவினான். புரவியின் கண்கள் கட்டப்படவில்லை, தவிர எங்கள் புரவிகளுக்கு நடுவேதான் தாங்கள் பயணம் செய்கிறீர்கள் என்ற வஜ்ரவர்மனின் பதிலில் நீ தப்பவே முடியாது என்ற எச்சரிக்கையும் சேர்ந்தே தொனித்தது. ஒரு சிறு படைப்பிரிவை போன்ற அந்த புரவிகளின் அணி புறப்பட்டது. ஒரு சில நொடி பொழுதுகளில் அவர்கள் அந்த மரங்கள் அடர்ந்த பிரதேசத்தின் மறுமுனையை அடைந்தனர். இன்னும் சில அடி தூரங்களில் அவர்கள் அந்த தோப்பிற்கு அப்பாலில் உள்ள வெட்ட வெளியை அடைந்து விடலாம். அதன் பிறகு வேகம் அதிகரிக்கும். தடை ஏதுமின்றி மிக தாராளமாகவே விரைந்து செல்ல ஏதுவான பிரதேசம் அது. ஓ, இது என்ன? ஒரு புரவி ஆள் இல்லாமல் ஓடி வருகிறது. மேலே சேணங்கள் பூட்டப்பட்டிருப்பதையும் அதன் மீது குருதி சிந்தி கிடப்பதையும் பார்த்தால் இதன் மீது ஆரோகணித்து வந்தவனுக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்திருக்க வேண்டும் என்றல்லவா தோன்றுகிறது. அந்த ஒற்றை புரவி இவர்களை கண்டதும் தயங்கி நிற்கிறது. பிறகு வந்த வழியே திரும்பி நடக்கிறது. தோப்பின் முகப்பிலே கீழே ஒரு மனிதன் அடிபட்டு குப்புற கிடக்கிறான். அவனது விலாவில் அம்பு ஒன்று பாய்ந்திருக்கிறது. இரண்டு மூன்று ஓநாய்கள் அவனை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. புரவிகள் வரும் ஓசை கேட்டதும் அவை சிதறி ஓடுகின்றன. நல்ல வேளை தக்க சமயத்தில் நாம் வாராதிருந்தால் இந்த ஓநாய்கள் இவனை குதறி இருக்கும் என்று எண்ணிய வஜ்ரவர்மன் புரவிகளை நிறுத்த உத்தரவிடுகிறான். அத்தனை புரவிகளும் ஏக தேசமாக சட்டென நிற்கின்றன. இரண்டு பேர் இறங்கிச் சென்று அவனுக்கு மூச்சு இருக்கிறதா என்று பரிசோதியுங்கள். இருந்தால் விரைவாக புரவி மீது தூக்கி போட்டுக் கொண்டு போய் நமது இருப்பிடத்தில் வைத்து சிகிச்சை செய்யலாம் என்று கட்டளையிட்டான். இரண்டு வீரர்கள் கீழே இறங்கிச் சென்று அவனை பரிசோதித்து விட்டு, மூச்சு இருக்கிறது தலைவரே என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே, மூச்சு மட்டுமில்லை பேச்சும் இருக்கிறது என்று உங்கள் தலைவனிடம் கூறுங்கள் என்றபடியே அவர்களை உதறிக்கொண்டு நிதானமாக எழுந்து நின்றான் அடிபட்டு கிடந்தவன். அப்படி அவன் எழுந்து நிற்கும் போதே அவனது விலாவில் சொருகி நின்ற அம்பும் தானாகவே கீழே விழுந்தது. நம்மை ஏமாற்றி இருக்கிறான். இவனை பிடித்து கட்டி இழுத்து வாருங்கள், நமது இருப்பிடத்திற்கு கொண்டு போய் விசாரிக்கலாம் என்று கட்டளையிட்டான் வஜ்ரவர்மன். அது உன்னால் முடியாது. உங்கள் அத்தனை பேரையும் பேர பயம் சூழ்ந்திருக்கிறது. உங்களில் ஒருவர் கூட என்னை தாண்டி உயிரோடு செல்ல இயலாது. மரியாதையாக இதோ இந்த மனிதரின் கண்கட்டை அவிழ்த்து இவரை என்னிடமே ஒப்படைத்து விட்டால் உங்களுக்கு எந்த அபாயமும் ஏற்படாது. நீங்கள் உயிரோடு செல்லவும் அனுமதிக்கப்படுவீர்கள் என்றான் அடிபட்டு கிடப்பது போல நடித்த அந்த மனிதன்.
என்ன மிரட்டுகிறாய்? உன்னை வெட்டி எறிந்து விட்டு செல்லவும் நான் தயங்க மாட்டேன். வீணாக விபரீதத்தை நீயே தேடிக்கொள்ளாதே. இங்கே உள்ள வீரர்கள் அத்தனை பேரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட படை வீரர்கள். நூறு பேர் வந்தாலும் எதிர்த்து போரிடும் ஆற்றல் படைத்தவர்கள். யார் நீ? இந்த இளைஞனை மீட்க நீ எதற்காக முயல்கிறாய் என்று கொடூரம் நிறைந்த குரலில் வினவினான் வஜ்ரவர்மன். உன்னுடைய வீண் கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்க என்னால் இயலாது. இந்த மனிதரை விடுவித்தாலன்றி உங்களில் எவருமே இந்த தோப்பிலிருந்து உயிர் தப்பிச் செல்ல இயலாது என்பது மட்டும் உறுதியான உண்மை. இது அருள்நந்தி அடிகளின் பர்ணசாலை அமைந்திருக்கும் வனம். இங்கே யாருடைய அதிகாரமும் செல்லாது. இந்த இளைஞர் அடிகளுக்கு வேண்டியவர். அவரை கடத்தி செல்வதை வனவேடர்கள் விரும்பவில்லை. நீ சூழ்நிலையை உணர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பளிக்கிறேன் என்றவாறே அவன் தன் விரல்களை வாயில் வைத்து உதடுகளை குவித்து ஒருவித சங்கீத ஒலி எழுப்பினான். அடுத்த கணமே அங்கே நின்றிருந்த ஒவ்வொரு புறவியையும் உரசியபடி பாய்ந்து வந்த அம்புகள் பூமியில் பதிந்து குத்திட்டு நின்றன. இவை சாதாரண அம்புகள்தான். அடுத்த முறை நான் சங்கீத ஒலி எழுப்பினால் உங்கள் ஒவ்வொருவரும் மீதும் பாய்வது விஷ அம்புகளாகவே இருக்கும். வனவேடர்களின் குறி ஒருபோதும் பிசகியதில்லை. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீர்கள் என்று எண்ணுகிறேன் என்ற அந்த மனிதன் அடுத்த முறை சங்கீத ஒலி எழுப்ப தயாராக நின்றான். வஜ்ரவர்மன் யோசித்தான். அம்புகள் பாய்ந்து வரும் போதே அவை எங்கிருந்து எய்யப்படுகின்றன என்பதை அவன் கவனித்திருந்தான். சுற்றியுள்ள மரக்கிளைகளில் வேடர்கள் மறைந்திருக்கின்றனர். சரியான தந்திரசாலிகள். தோப்பை தாண்டிவிட்டால் தங்களால் அந்த இளைஞனை மீட்பது அரிது என்பதை உணர்ந்து தோப்பின் எல்லையிலேயே நம்மை தடுத்து நிறுத்திவிட்டனர். எதுவாயினும் வேடர்களின் விஷ அம்புகளுக்கு நமது வீரர்களை பலியிடுவது அர்த்தமற்றது என்று எண்ணிய அவன், சரி, இந்த இளைஞனின் கண்கட்டை அவிழ்த்து இவனை கீழே இறக்கி விட்டு விடுங்கள் என்று தன் ஆட்களுக்கு கட்டளையிட்டான். இளைஞனை அவர்கள் கீழே இறக்கி விட்டதுமே வழிமறித்தவன் வஜ்ரவர்மனையும் அவனது ஆட்களையும் தோப்பிலிருந்து வெளியேற அனுமதி அளித்தான். புரவிகள் தப்பித்தோம் பிழைத்தோம் என தலை தெறிக்க வேகத்தில் பாய்ந்து சென்றன. வன வேடர்களால் மீட்கப்பட்டு மீண்டும் பர்ணசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அந்த இளைஞன் அங்கே முத்து நகை பத்திரமாக வந்து சேர்ந்து விட்டதையும் வெளியே எங்கோ சென்றிருந்த அருள்நந்தி அடிகள் வந்து விட்டிருப்பதையும் கண்டு மகிழ்ச்சி உற்றவனாக, ஐயா, வந்து விட்டீர்களா? எங்களை இங்கே கொண்டு வந்து விட்டுவிட்டு நீங்கள் எங்கே சென்று விட்டீர்கள்? மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கிக்கொள்ள இருந்தேன். நல்ல வேளை இந்த வனவேடர்கள் வந்து என்னை அந்த முரடர்களிடமிருந்து மீட்டு விட்டனர் என்று கூறியபடியே அடிகளை வணங்கினான்.
அப்படி ஒன்றும் நீ நினைக்கிறபடி பெரிய ஆபத்து எதுவும் நேர்ந்திருக்காது இளைஞனே. அவர்கள் உன்னை எதற்காக அழைத்து செல்ல விரும்பினர் என்பதோ, உன்னை அழைத்து செல்ல வந்தது யார் என்றோ உனக்கு தெரியுமா என்றார் அருள் நந்தி அடிகள். தெரியாது அடிகளே. எத்தனை விசாரித்தும் அந்த முரட்டு மனிதன் அதை பற்றி எதுவுமே சொல்ல மறுத்து விட்டான் என்றான் அந்த இளைஞன். நான் சொல்கிறேன் கேள் என்று கூறிய அடிகள் அவனுக்கு அந்த உண்மைகளை விவரித்தார். அதை கேட்க கேட்க அந்த இளைஞன் உணர்ச்சி வயப்பட்டான். குமுறும் எரிமலையாக அவனது உள்ளம் கொதிக்க ஆரம்பித்தது. மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி. இன்னைக்கு ஒரு அத்தியாயம்தான் போட முடிஞ்சு நண்பர்களே. இன்னைக்கு ஒரு துக்க நிகழ்ச்சி. பக்கத்து வீட்டுல ஒரு பையன் இறந்து போயிட்டான். அவனுக்கு கல்யாணம் ஆகி முப்பத்தி ரெண்டு நாள் தான் இன்னைக்கு ஆகுது இன்னையோட சேர்த்து. என்னால அதை ஜீரணிச்சுக்கவே முடியல. எப்போ அந்த அகமதாபாத் விமான விபத்து நடந்துச்சோ அப்ப இருந்து பாத்தீங்கன்னா ஒரே துக்க நிகழ்ச்சி தான், மனசை கஷ்டப்படுத்துறது மாதிரி. வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்கு, நாம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம், ஒண்ணுமே புரியல. காலையில எட்டரை மணிக்கு ஆக்சிடென்ட். அந்த பொண்ணோட நிலைமை என்ன? சாயங்காலம் தான் அந்த பையனோட பாடி வந்துச்சு. அதுல இருந்து மீண்டு வரவே என்னால முடியல. சரி, நம்ம தொடர்ச்சியா போடணுமே அப்படின்றதுக்காக ஒரு பதிவு கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன். ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் மன்னிச்சிருங்க. அப்புறம் என்ன விஷயம்னா, ஆஹ் நீங்க எத்தனை பேர் டூ வீலர் கார் யூஸ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. யாரா இருந்தாலும் கொஞ்சம் வேகத்தை மட்டுப்படுத்தி நமக்கான வாழ்க்கை, நமக்கான சுற்றங்கள், நமக்கான சொந்தங்கள், உறவினர்கள், நமக்கான அன்பானவர்கள் எவ்வளவோ பேர், அவங்கள நினைச்சு வண்டி ஓட்டுங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும். அப்புறம் உங்களோட கோபதாபங்கள், பழி உணர்ச்சியோ வன்மமோ எதுவோ ஏதோ அது துரோகமா இருந்தாலும் பரவாயில்ல, அதை சகிச்சுட்டு அவங்களோட பேசி பழகணும் நம்ம. ஏன்னா விடிஞ்சாதான் நமக்கு வாழ்க்கை இருக்குது இல்லைன்றது தெரியுது. நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை, அதை ரொம்பவே நான் அனுபவபூர்வமா உணர்ந்துட்டேன். அதனால எதுவாக இருந்தாலும் அடுத்த நிமிஷம் நமக்கு சொந்தம் இல்லை. அதை நினைச்சிட்டு நமக்கு கிடைச்சிருக்க இந்த வாழ்க்கையை நம்ம வாழணும். சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். Thank you.